சார், இப்போ ஒரு கடந்த வார ஒரு சோகமான நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு மாணவி, 19 வயது நிரம்பிய மாணவி வந்து மது எடுத்து அதிகமாக எடுத்துக்கிட்டதுனால பலியாயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த கலாச்சாரம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் எப்படிங்க சார் பார்க்குறீங்க?
அதாவது இது இந்த இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி மது அருந்துறதை வந்து ஒரு பெரிய கௌரவமான ஒரு விஷயமா அவங்க எடுத்துக்கிட்டு பப்பு, இந்த மாதிரி ஒயின்ஸ் பல இடங்களில் வந்து போகிறது, பார்ட்டியில் கலந்துக்கிறது அப்படின்னு இப்போ அந்த கலாச்சார சீர்கேடு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா மதுவிலக்கு சட்டம் 1937 படி 21 இயர்ஸ், 21 வயசு முடிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் மது விற்க முடியும், மதுவை வந்து கொடுக்க முடியும், இலவசமாகவோ இல்லை இந்த ஒரு கிஃப்டாவோ அது பண்ண முடியும். அது தவிர்த்து யாராவது அந்த மாதிரி செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா அபராதம், 3 வருஷம் ஜெயில் தண்டனை கூட உண்டு. அது யாராவது பெரியவங்க செஞ்சாலோ இல்லை சின்னவங்க செஞ்சாலோ.